திருக்குறள் அதிகாரம் நான்கு. அறன் வலியுறுத்தல். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறம் மக்களுக்கு சிறப்பையும் செல்வத்தையும் தருகிறது. ஆகவே அறத்தை விடவும் நன்மை தருவது வேறு என்ன இருக்கிறது? அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கு இல்லை கேடு. அறத்தை விட நன்மை தருவது எதுவும் இல்லை. அறத்தை மறப்பதனால் வரும் தீமையை காட்டிலும் கொடிய தீமை எதுவும் இல்லை. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல். இயன்ற அளவுக்கு இயன்ற வகையில் எல்லாம் நன்மை புரிய வேண்டும் நாம். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீர பிற. உள்ளத்தில் குற்றமில்லாமல் வாழ்வதே அறவாழ்க்கையாகும். மற்றவையெல்லாம் வெறும் பகட்டே. அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். பொறாமை, ஆசை, கோபம், மனத்தை புண்படுத்தக்கூடிய சொல் ஆகிய நான்கையும் தவிர்த்து வாழ்வதுதான் அறம். அன்று அறிவாம் என்னாது அறம் செய்க மற்று அது பொன்றுங்கால் பொன்றா துணை. ஒருவன் முதுமை காலத்தில் செய்து கொள்ளலாம் என்று எண்ணாமல் இளமை பருவத்திலேயே தர்மம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் தர்மம் அவன் இறக்கும் போதும் அவனுக்கு நீங்கா துணையாக இருக்கும். அறத்து ஆறு இது என வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. பல்லக்கை சுமந்து செல்பவனுக்கும் அப்பல்லக்கில் அமர்ந்து செல்பவனுக்கும் இடையே அறத்தின் பயன் இது என கூற வேண்டாம். வீழ்நாள் படாஅமை நன்று ஆற்றின் அஃது ஒருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல். அறம் செய்யாமல் ஒரு நாளும் வீணாகி போகாதவாறு ஒருவன் தொடர்ந்து அறம் செய்து வந்தால் அச்செயலே அவன் மீண்டும் பிறவி எடுத்து வாழ வேண்டி வரும் வழியை அடைக்கும் கல்லாக அமையும். அறத்தான் வருவதே இன்பம் மற்று எல்லாம் புறத்த புகழும் இல. அறவழியில் வருவதே உண்மையான இன்பம். அறமல்லாத வழியில் கிடைப்பவை இன்பம் போல் தோன்றினாலும் அவை இன்பம் ஆகா, அவற்றால் புகழும் உண்டாகாது. செயற்பாலது ஓரும் அறனே ஒருவருக்கு உயர்வாலது ஓரும் பழி. செய்வதற்கு உரிய அறம், ஒழிப்பதற்கு உரியது பழி. என்ன நண்பர்களே, நான்காவது அதிகாரம் திருக்குறளில் பார்த்தோமா? ஐந்தாவது அதிகாரத்தை மற்றொரு நாள் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.